அனைவருக்கும் வணக்கம். ஒருவர்கிட்ட வந்து ஒரு குதிரை இருந்துச்சு. அந்த குதிரைக்கு வந்து எழில் அப்படின்னு பேர் வச்சு ரொம்ப செல்லமாக வளர்த்திட்டு வந்தார். அந்த குதிரையும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அவருக்கு. நிலத்து வேலையெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு. ஒரு நாள் வந்து கட்டலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்ருக்கிறாரு. ஒருத்தர் ஒருத்தர் திடீர்னு ரொம்ப பதற்றத்தோடு ஒடியாராரு. அவர் உடம்பு ஃபுல்லு வந்து எல்லாம் சேரெலாம் அப்பி கிடந்தது. அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி இவர் கேட்குறாரு. நான் நான் வெகு தொலைவிலேருந்து வரேங்க, வியாபார விஷயமா வந்துட்டுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நான் போக வேண்டியது இருக்குது. ஆனால் வர வழியில் என் கார் வந்து பள்ளத்தில் விழுந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறனே தெரியல. அப்புறம் எல்லோரும் சொன்னாங்க, ஊருக்குள்ளே உங்கள்கிட்ட குதிரை இருக்குது, அது உதவிகரமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்கள் குதிரையை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அந்த காரை இழுக்கிறதுக்கு உங்களால் முடியுமா? ப்ளீஸ் இந்த உதவி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவர் வந்து சரி, அந்த கார் சின்னதாக இருக்குமா இல்லை பெருசாக இருக்குமா? ஏன்னா ரொம்ப பெரிய காராக இருந்தால் குதிரை கஷ்டமாக இருக்குமல்லவா? இல்லை இல்லை சின்ன காரு தான், குதிரை நினச்சா கண்டிப்பாக நீங்களும் குதிரையும் நினச்சின்னா கண்டிப்பாக எனக்கு உதவ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் இவரும் வந்து குதிரை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த கார் விழுந்த பள்ளத்தை காரை எல்லாத்தையும் பார்க்குறாரு. கார் சின்ன கார் தான். ஸோ குதிரையால் இழுக்க முடியும்னு சொல்லி இவருக்கே நம்பிக்கை வருது. அப்புறம் காரு நல்லா கயிறு பெரிய கயிறு எடுத்து கார் நல்லா கட்டி குதிரை இழுக்கிற மாதிரி தகுந்த மாதிரி இது பண்ணுறாரு, கட்டுறாரு. அதுக்கப்புறம் அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குதிரை பேர் வந்து எழில் தான். டே கந்தா இழுடா, ராஜா நீயும் இழுடா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குதிரை எழில் வந்து கம்முன்னே இருக்குது. அப்புறம் கந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணு, இழுத்துடலாம். ராஜா நீயும் முயற்சி பண்ணு, இழுத்துடலாம். முருகா நீயும் இழு, இழுத்துடலாம். எழில் தங்கம் நீயும் சேர்ந்து உதவி செய்டா, நீயும் முயற்சி பண்ணுடா அப்படின்னு சொன்னோடனே எழில் இழுக்க ஆரம்பிச்சிருது. அஞ்சு நிமிஷத்தில் கார் வெளியில் வந்துடுது. அப்புறம் எல்லாத்துக்கும் சந்தோஷம், குதிரை அவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அவருக்கு ஆனால் ஒரே ஒரு டவுட்டு, ஏன் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி கந்தா முருகா என்னென்னமோ பேர் சொன்னீங்க, யாருமே இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, என் குதிரைக்கு வந்து இரண்டு கண்ணுமே தெரியாது. எடுத்த உடனே எழில் காரை இழுன்னு சொல்லியிருந்தா அது பயந்துருக்கும். நான் அதனால் அதுக்கு நம்பிக்கை கொடுக்கறக்காக நான் முருகா ராஜா அப்படின்னு நிறையா பேர் இருக்கிற மாதிரி எல்லோரும் இழுங்க இழுத்தரலான்னு சொன்னேன். அப்புறம் அதுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இத்தனை பேர் இழுக்கும்போது நாமளும் சேர்ந்து இழுக்கலான்னு சொல்லி நம்பிக்கை வந்து இழுத்துருச்சு.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை யோசிச்சு பார்த்தா இப்படித்தாங்க, நம்ம வந்து ஒரு காரியம் செய்யும்போது எல்லாம் குரூப்பாக செஞ்சு செஞ்சால் செஞ்சிடலாம், நமக்கு நம்பிக்கை வரும். நம்மளை மட்டும் தனியாக போய் செய்யணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? பயப்படுவோம். ஒரு ஸ்டேஜ்லேயே போய் ஒரு பாட்டு பாடு நம்ம தனியாக அனுப்புனா பயப்படுவோம். நாலஞ்சு பேர் சேர்ந்து பாடலன்னா நமக்கு பயம் இருக்காது. ஸோ கனி இருப்ப காய்க்கவர் தட்டு. இதில் வந்து இன்னொன்று விஷயம் நம்ம என்ன கற்றுக்கலன்னா, அவர் அந்த அந்த குதிரையை வந்து கண்டிஷன் போடல. எழில் தங்கம், எழில் ராஜா, நீயும் சேர்ந்து இழுடா அப்படின்னு ஒரு அந்த அந்த இனிமையான பேச்சுக்கே அந்த குதிரை வந்து நம்ம கண்டிப்பாக இழுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, என்ன, நமக்கு நம்பிக்கையோடு நம்ம என்ன செயல் செஞ்சாலும் கண்டிப்பாக செஞ்சிடலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.